கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி எட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி எட்டு பத்தொன்பது. எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. ஆமென். இந்த அறுபத்தி எட்டாம் சங்கீதம் ஒரு கொண்டாட்டத்தின் சிறப்பான பாடல். தேவனுடைய பெட்டி தற்காலிகமாக ஓபேத் ஏதோம் வீட்டில் வைக்கப்பட்டு பட்ட இடத்திலிருந்து அதை தாவீது தான் கட்டின சியோன் மலைக்கு எடுத்து வரும்போது தேவன் எழுந்தருளுவார் என்ற வெற்றி துணியோடு பாடப்பட்ட பாடல். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். பெலிஸ்தியர்களால் திருப்பி அனுப்பப்பட்ட தேவனுடைய பெட்டியை கடைசியாக அதனுடைய நிலையான ஸ்தலத்தில் கொண்டு வரும்போது புறஜாதி ராஜாக்களால் ஒன்றும் செய்ய இயலாமல் செயலிழந்து ஒரு புகையைப் போல மறைந்து போவார்கள் என்று பாடப்பட்டது. தேவனுடைய பெட்டியை கொண்டு வரும் பவனி கூட்டத்திற்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்ற தொனி தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் என்று நான்காவது வசனத்தில் பாடப்பட்டு இருக்கிறது. ஆரவார சத்தமாக முழங்கி இப்படியே தேவனுடைய பெட்டி சீயோன் மலை வரை வரும் வரைக்கும் இஸ்ரவேலின் எல்லா கோத்திரங்களும் மகிழ்ந்து பாடுங்கள் என்று வசனம் இருபத்தி ஆறில் காண்கிறோம். அதாவது இஸ்ரவேலரின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே, சபைகளின் நடுவே ஆண்டவராகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். இந்த சங்கீதம் தன்னோட முக்கிய கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவ ஜனத்திற்காக தேவன் எழுந்தருளும்போது எதிராளிகள் செயலற்று போவார்கள். தேவ ஜனம் பலனற்றவர்களாயிருந்தாலும் தேவன் அவர்களுக்கு சத்துவத்தை கொடுத்து பலப்படுத்துவார் என்பதுதான் இந்த சங்கீதத்தின் முக்கிய கருத்து. அதனால தான் இன்றைய தியான வசனம், எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே என்று இங்க ரொம்ப திட்டவட்டமாக உறுதியாக சங்கீதக்காரன் பாடுகிறார். இந்த சங்கீதத்துல பொதுவா ஆவிக்குரிய பொருள் என்ன இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போமா? தேவனுடைய சத்துருக்கள், தேவனை தேடாதவர்கள், நம்பாதவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு பலசாலிகளாக இருந்தாலும் தாழ்த்தப்பட்டு நிர்மூலமாக்கப்படுவார்கள். பொல்லாதவர்களின் கடைசி நாளில் தேவன் அவர்களை தண்டித்து அழிப்பார். இதை தான் நம்ம இந்த சங்கீதத்தில் முதல் வசனம், ரெண்டாவது வசனம், ஆறு, பதினாலு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பது வசனங்கள்லேருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக தேவனுக்கு பயப்படுகிற தேவ மக்கள் எவ்வளவு பலவீனராக இருந்தாலும் தேவன் அவர்களுக்கு சத்துவத்தை கொடுத்து வாழ்க்கையை வம் வளமாக்கி உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்பதைத்தான் இந்த சங்கீதத்தில் வசனங்கள் மூன்று, ஐந்து, ஆறு, பத்து, பதிமூன்று, இருபத்தி எட்டு நமக்கு விளக்குகிறது. அடுத்ததாக தேவ மக்களை கடாட்சிக்க தேவன் எழுந்தருளும்போது பூமியும் வானமும் பர்வதங்களும் அதிர்ந்து துள்ளி தங்கள் பூரண செழிப்பை பொழியும். தேவ மக்களும் ராஜாக்களும் அவரை துதிப்பார்கள். இந்த வார்த்தைகள் தீர்க்க தரிசன வார்த்தைகளும். கடைசி நாளில் தேவன் இந்த உலகத்தை ஆள எழுந்தருளும்போது சர்வ பூமியும் அவரை துதிக்கும். எத்தனை அன்பான தேவன் பாருங்க. அதாவது நம்மை கடாட்சிக்கு அவர் எழுந்தருளும் போதே பூமியும் வானமும் என்னாகுமா? அதிரும். வானங்கள் மடமடவென்று அதிர்ந்து விழும்னு சொல்லிட்டு கூட நம்ம பல இடங்கள்ல அவருடைய வருகையை குறித்து பார்க்குற இடங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். ஸோ கடைசி நாட்களில் தேவன் இந்த உலகத்தை ஆள எழுந்தருளும்போது சர்வ பூமியும் அவரை துதிக்கும். இப்படிப்பட்ட மகத்துவமான தேவன் தமது வார்த்தையாகிய வல்லமை பொருந்திய வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிசாசின் சிறையிருப்பில் உள்ளவர்களை தமது வசனத்தால் மீட்கிறார். தமக்கு துரோகம் செய்கிறவர்களையும் அவர் மன்னித்து ரட்சிக்கிறார். தேவன் தந்த வசனத்தை பிரஸ்தாபப்படுத்தும் தேவ ஊழியர்கள் அநேகர் இந்த உலகத்தில் உண்டு. ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி என்று இந்த சங்கீதத்தின் பதினோராவது வசனம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. ஸோ நம்மளுடைய வேலை என்னன்றது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தைகளை அணு தினமும் நாம் வாசித்து தியானித்து அதன்படி நடப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் தேவ ஊழியர்களாய் அவருடைய வசனத்தை மற்றவர்களிடத்தில் பிரசித்தப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அணு தினமும் அவர் பாதம் அமர்வோம். ஆண்டவருடைய வார்த்தையை அணு தினமும் வாசித்து, நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு ஒரு நாளில் ஒரு ஆத்துமாவுக்காவது ஆண்டவருடைய சத்தியத்தை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி படித்தோம் இல்லைங்களா? தியானித்தோம் இல்லையா? நம்ம அதுக்கு ஒரு கடமையாக நம்ம செயல்படணும்னு நம்ம ஏற்கனவே இன்றைய இறை நற்செய்தி நூலில் நம்ம ப டெய்லி பார்த்துட்டு வந்த இதில் கவனித்தோம் இல்லைங்களா? ஸோ இன்றும் தேவன் அதையே தான் நமக்கு இந்த வசனத்தின் மூலம் வலியுறுத்துகிறார். அதாவது நம்மேல் பாரம் சுமத்தினாலும், என்ன பாரம்? அவருடைய பணிதான் பாரம், வேற ஒன்றுமே கிடையாது. மற்ற பாரங்களை எல்லாம் அவர் பாதத்தில் நம்மளை இறக்கி வைக்க சொல்லிட்டார். ஆனால் நம்மேல் அவர் சுமத்துற ஒரே பாரம் என்ன தெரியுமா? என்னுடைய ஊழியத்தை நீ செய். அது லகுவான பாரம்தான், அது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான பாரம் இல்லை. அப்படி பாரத்தை சுமத்தினாலும் நாம் ஊழியத்துக்கு போகிற பாதையில் எந்த வித பிரச்சனைகளோ சங்கடங்களோ வந்துடக்கூடாதுன்னு அவர் நம்மை விட்டு விலகாமல் நமக்கு பாதுகாப்பாக நமக்கு துணையாக இருந்து ரட்சிக்கிற தேவன் அவரே என்பதை பரிபூர்ணமாய் விசுவாசித்தவர்களாய் அவருடைய ஊழியத்தை நாம் உற்சாகத்தோடு செய்வோம். அவரே நம் கூடவே இருந்து இன்னும் அநேகம் அநேகமாயிரம் ஆத்துமாக்களை நாம் அவரண்டை கிட்டி சேரத்தக்கதான கிருபையை தந்து ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.